வணக்கம்.
இன்னைக்கு நம்ம வந்து இந்த SonyLIV-ல வந்திருக்க குற்றம் புரிந்தவன் அப்படின்ற சீரியல் நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த சீரியலை பற்றி கொஞ்சம் பேசலாம்.
சீரியல் வந்து 7 எபிசோடு. அது வந்து ஒரு ஒரு படப்பூருங்கிற ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் நடக்கிற கதை அது. அதில் பசுபதி கதாபாத்திரம் வந்து ஒரு மெயின் கதாபாத்திரம்.
ஆமாம், அது வந்து அவர் வந்து ஒரு அரசு மருத்துவமனையில் ஒரு ஃபார்மசிஸ்டாக இருந்து ரிட்டையர் ஆகிறாரு. ரிட்டையர் ஆன உடனே அவருக்கு பணம் ரொம்ப அவசியமாக தேவைப்படுது, அவசரமாக தேவைப்படுது.
ஏன்னா அவரோட பேரனுக்கு வந்து ஒரு சர்ஜரி பண்ணியாகணும் உடனடியாக. அந்த பேரனுக்கு வந்து அப்பா பசுபதியோட பொண்ணு வந்து டெலிவரி அப்போ இறந்து போயிடுறாங்க.
ஸோ இது
இந்த பேரனை இவங்க தான் வளர்க்குறாங்க.
இந்த கேரக்டர் ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு ஒரு லைன் இங்கே போகுது.
ம் ம்
இன்னொன்று வந்து ஒரு போலீஸ்காரர் செய்யாத தவறுக்கு வந்து தண்டனையா ஒரு ஆர்டர்லி போஸ்ட்ல வந்து ஒரு வேலைக்காரர் மாதிரி டிஎஸ்பியால வேலை வாங்கப்படுற ஒரு கேரக்டர், விதார்த் கேரக்டர்.
அது விதார்த் கேரக்டர். அது இன்னொன்று வந்து இந்த பசுபதி வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற எஸ்தருங்கிற கேரக்டர், அது வந்து மூணாவது கேரக்டர், முக்கியமான கேரக்டர்.
அந்த மூணாவது கேரக்டர்ன்றதை விட அந்த எஸ்தர் கேரக்டருடைய பொண்ணும் அவருடைய புருஷன் வந்து செத்து போயிடுறதும் அந்த பொண்ணு காணாம போறதும் தான் வந்து கதையினுடைய ஆரம்பமா இருக்கு. ஸோ இந்த மூணு இழையும் சேர்ந்து கதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறுது.
ஆமாம், இது மூணு கேரக்டரை சுற்றி தான் மெயின் கதை.
ஆமா,
அந்த எஸ்தருங்கிற பொண்ணு கேரக்டர் அவளோட அந்த குழந்தை தான் வந்து தொலைஞ்சு போயிடுறது. அந்த குழந்தைய தேடுறது தான் மிச்சம் 6 எபிசோடுமே.
ஒரு திருவிழால வந்து அந்த பொண்ணு காணாம போயிருக்கு. அதே மாதிரி திருவிழால வந்து ஏற்கனவே சில வருடங்களுக்கு முன்னாடி 2-3 குழந்தைங்களும் காணாம போயிருக்கு. இது ஒரு சீரியல் கொலையா அப்படின்ட்டு போலீஸ்காரங்க தேடுறது அந்த விதத்துல அதை அணுகுறாங்க.
அந்த விதத்துல அணுகுறாங்க அதை.
போலீஸ்காரங்க அந்த விதத்துல அதை அணுகுறாங்க. ஸோ இப்படி கதை மூவ் ஆயிட்டு இருக்கு.
ம்
இதுக்கு மேல நான் வந்து கதையை சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்க்க விரும்புறவங்க யாராவது இருந்தாங்கன்னா பார்க்கட்டுமே.
ம் ஆமா, அது இல்லாம முதல் எபிசோடோட முடிவுலயே வந்து ஒரு இதோட இதுக்கான ஆன்சர் வந்து கிடைச்சிடுறது. அந்த குழந்தைய தேடுறதுக்கான ஆன்சருங்கிறது முதல் எபிசோடோட முடிவுலயே கிடைச்சிடுறது.
ஆமா,
அகைன் அதை சொல்றது வந்து ஸ்பாயிலர் அலர்ட் தான் இருக்கு.
ஸ்பாய்லர் ஆயிடும். அதனால வந்து நாம ஸ்பாய்லரை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம்.
அது அதை சொல்லாம இருக்கிறது அதான்.
ஆனா ரொம்ப குறைக்கலாம் முடியாது. ஆனா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குறைப்போம். ஓகே,
அது முதல் எபிசோட்லயே வெளியாயிடுறது.
சரி, நம்ம பாசிட்டிவ்ஸ் ஆரம்பிப்போம்.
சரி,
சீக்கிரமா முடிச்சிடலாம். ஓகே, ஏன்னா நெகட்டிவ் பத்தி பேசுறதுக்கு தான் நமக்கு நிறைய நேரம் தேவைப்படும். பாசிட்டிவ்ஸ் நம்ம சீக்கிரமா முடிச்சிட முடியும்.
பாசிட்டிவ்னு பார்த்தா பசுபதியோட நடிப்பு வந்து நல்லா இருக்கு.
நடிப்பு,
அவர் ஒரு ஒரு ஸ்டைல அடாப்ட் பண்ணியிருக்காரு அவரு. அதே இதுல சீரா அந்த முதல் எபிசோட்லேருந்து கடைசி எபிசோடு வரைக்கும் ஒரு சீரா நடிச்சிருக்காரு. அதுல எந்த குறை சொல்ற மாதிரியும் இல்லை. மிச்ச கதாபாத்திரங்கள் எல்லாமே ஒரு நடிப்பு அவங்களுக்கு விதார்த்துமே.
ஈவன் விதார்த் பார்த்தோன்னா ஒரு அண்டர் பிளே, அந்த ஒரு வேலை வாங்கப்படுற ஒரு இதுவோட இருக்க ஒரு ஆளுடைய இது வந்து அந்த பாடி லாங்குவேஜும் சரி நடிப்பும் சரி நல்லா காமிச்சிருக்காரு.
அது நம்மளாம் வந்து போலீஸ் அப்படின்னா வந்து சேதுபதி ஐபிஎஸ் அந்த மாதிரி ஒரு விரைப்பா இருக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் சினிமால பார்த்து பார்த்துட்டு இப்படிலாம் கூட போலீஸ் இருக்காங்க, என்ன சொன்னாலும் கோவம் வராத போலீஸ் அவரு. ஏன்னா பொழப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் நம்ம செய்ய முடியாது.
ஆமா, அது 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 அந்த கேரக்டர் வந்து அந்த மாதிரி போயிடுது. அவங்க நடிப்பெல்லாம் நல்லா இருக்கு, படமாக்கல் நல்லா இருக்கு, it is making நல்லா இருக்கு.
அந்த எஸ்தருங்கிற கேரக்டர் யாரு பேர் என்னன்னு தெரியல. அவளையும் சில இதுல பார்த்திருக்கேன் நான் ஒரு சில சீரியல்ல.
ஆமா ஆமா ஆமா,
அந்த கேரக்டரும் அதான் குழந்தைய தொலைச்சிட்டு தேடுற கேரக்டர் அது. அதுவும் வந்து நல்லா, அந்த கேரக்டரும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
படமாக்கல் நல்லா இருக்கு, பாத்திர தேர்வுகள் நல்லா இருக்கு.
ம்.
ஓகே, பொதுவாக வந்து சினிமாட்டோகிராஃபி எல்லாம் கூட பெருசாக குறை சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆமா.
மியூசிக் கியூசிக் அந்த மாதிரி விஷயங்கள்லாமும் வந்து டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் வந்து பெருசாக குறை சொல்ற அளவுக்கு இல்லை.
ம்.
ஆனால் நிறைய குறை சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்தா, ஆமா அப்படியே வந்துருவோம்.
இப்ப நெகட்டிவ்க்கு வருவோம் நம்ம. வேற இதுதான்.
எவ்வளோ நேரம் பாசிட்டிவா இருக்க முடியும். பேசிக்கலாக வந்து பசுபதியுடைய பாத்திர அமைப்புலேயே வந்து இதுல நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு.
ம்.
அதாவது அவர் வந்து ஒரு கண்ணியமான ஒரு ஃபார்மசிஸ்ட், ஒரு அரசு வேலையில இருந்த ஒரு ஆளு. அவர் வந்து ஒரு தேவையினால வந்து ஒரு தப்பு பண்றாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட
இருந்தாலுமே கூட அந்த பக்கத்து, ஏன்னா அந்த குழந்தை காணாம போற அந்த எஸ்தருங்கிறவளை அவர் பொண்ணாதான் வளர்க்குறாரு. ஏன்னா அந்த அளவு க்ளோஸா இந்த அடுத்தடுத்த குடுத்தனமா தான் இருக்காங்க அவங்க. அந்த பொண்ணும் இவர் அப்பான்னு தான் கூப்பிடுறது.
அந்த பொண்ணுகிட்ட வந்து கூசாம போய் சொல்ற ஒரு கேரக்டரா வந்து அது he's not even flinching to tell that lie.
அந்த பொண்ணுகிட்டயே அவரு நிறைய பொய் சொல்றாரு அவரு.
அது அது வந்து ரொம்ப ஒரு அந்த கேரக்டரையே வந்து இது பண்ணிடுது.
ம். ம், ம், ம். ஆமா, அது அந்த
அடுத்து பசுபதியுடைய மனைவி கேரக்டர் வந்து ஒரு முதல் 4-5 எபிசோட்ல வந்து எந்நேரமும் என்னங்க அப்படி பண்ணாதீங்க இப்படி பண்ணாதீங்கன்னு ஒரேடியா அழுதுனே இருந்துட்டு கடைசியில் வந்து ரிவால்வர் ரீட்டாவா மாதிரி பண்ற வேலைங்கள்லாம் பார்த்தா நிஜமாவே ஆச்சரியத்தின் உச்சத்துக்கு போயிடும்.
ஆமா. அதே மாதிரி இன்னொரு நெகட்டிவ் என்னன்னா, ஒவ்வொரு எபிசோடு முடியறச்சையும் ஏதோ ஒரு அந்த கிராமத்துல அவங்க மொத்தமா அந்த 7 எபிசோட்ல எத்தனை கதாபாத்திரங்களை காமிச்சிட முடியும்? ஒரு 6 கதாபாத்திரங்கள் தான் காமிக்கிறாங்க. அதுல ஒருத்தர் தான் கொலை செஞ்சோம். ஒவ்வொரு எபிசோடோட முடியிலையும் இவனா இருப்பானோ இவனா இருப்பானோன்னு தேவையில்லாத ஒரு சந்தேகத்தை வேணும்ட்டே வர வச்சு முடிச்சுட்டு அடுத்த எபிசோட்ல அந்த முடிச்சு அவன் இல்லை அப்படிங்கறத ரிலீஸ் பண்றாங்க.
அடுத்தது ஆரம்பத்திலேயே
இருக்கிறது ஆரம்பத்துல இருக்கிறதுல 5 கேரக்டர் தான், 5 ஜென்ஸ் கேரக்டர் தான் அதுல வருது. அதுலயே இதுவும் இல்லை இவன் இல்லை. அப்ப யாரா நம்ம பசுபதி தானோ இத்தனை செஞ்சதுங்கிற ரேஞ்ச்ல அளவு வேணா. ஏன்னா வேற ஜென்ஸே இல்லை அந்த கிராமத்துல. அதுக்கப்புறம்
அது இந்த அகதா கிறிஸ்டி கதையெல்லாம் வந்து Who done it அப்படின்ற அந்த மாதிரி ஒரு பயங்கர மிஸ்ட்ரி இருக்கும். கடைசியில் வந்து பட்லர் did it அப்படின்னு முடிப்பாங்க. அந்த மாதிரி தான் அவங்க காமெடியா முடிச்சிருக்காங்க. இந்த படத்துலயும் வந்து நான் வந்து ஒரு 2-3 எபிசோடு பார்த்த பிறகு நமக்கு என்ன தோணுதுன்னா, ஓ அந்த பால் வண்டியில ஒருத்தன் போயிருந்தானே அவன் கொலை பண்ணிருப்பானோ, அடடா அங்க வந்து ரங்கநாதன் சுத்திருந்தானே அவன் கொலை பண்ணிருப்பானோ, எப்படி வேணா அவன் பண்ணிருக்க முடியும். அப்படிதான் அந்த அளவுக்கு தான் லாஜிக் இருந்தது கதையில.
நம்மள சும்மா குழப்பி விடுற மாதிரி விட்டு அது ஒண்ணுத்துக்கும் யூஸே இல்லை. அதாவது ஒவ்வொரு எபிசோடும் அப்பப்ப யோசிச்சு செஞ்ச மாதிரி தோணித்து. ம்.
எல்லாருக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன், ஸ்ட்ராங்கான மோட்டிவையும் காமிச்சிட்டு அவங்க கொலை பண்ணுன்றது அசால்ட்டா அப்படியே கிராஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க கதையில கேரக்டர்ல வர்றதே இல்லை.
ம். ம்.
அது நீ சொன்ன மாதிரி அந்த ரகுன்ற கேரக்டர், அந்த கேரக்டர் ரொம்ப முக்கியமான கேரக்டர்.
ம். ஆமா. ம். ம். ம்.
ஓகே, ஆனா வந்து முதல் கேரக்டர் முதல் ரகு கேரக்டர் வந்து அப்ப மட்டும் தான் வராரு.
டேரக்டர் எப்ப நினைக்கிறாரோ அப்ப மட்டும்தான் அந்த கேரக்டர் அந்த பேசுறது. மிச்ச நேரத்துல எல்லாம் அவருக்கு அந்த கிராமத்துல ரோலே இல்லை. அவர் என்னதான் டீச்சர் தானே, 24 மணி நேரமா ஸ்கூல்ல உட்கார்ந்துருப்பாரு. அவர் மிச்ச நேரங்கள் எந்த ஒரு கஷ்டமான நேரத்துலயும் அந்த கேரக்டர் வர்றதே கிடையாது. 10ஓட 11 நிக்கிற மாதிரி கூட இல்லை ஒரு கஷ்டப்படுற நேரத்துல.
ஆனா அந்த கிராமம் வந்து பார்த்தோன்னு வச்சுக்கேன், மருத்துவமனையோட பக்கத்துல இல்லை, ரொம்ப தூரத்துக்கு போனோம், அதனால தான் பசுபதி எல்லாருக்கும் இது மருத்துவம் பார்க்கறாருன்ற மாதிரி ஒரு இதுல சொல்லிட்டாங்க. ஆனா ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கும் சம்பந்தமே கிடையாத மாதிரி தான் அங்க காமிக்கிறாங்க. ஒரு கேரக்டர் இன்னொரு கேரக்டரும், இவனா, இவன் அப்படியேப்பட்ட ஆளா, அவன் இப்படியேப்பட்ட ஆளான்னு எல்லாத்துக்கும் நாம அதிர்ச்சி அடைஞ்சா பரவாயில்ல, நாம அந்த கிராமத்துக்கு புதுசா போறோம், கிராமத்துல இருக்கவங்க அதிர்ச்சி அடைஞ்சா என்ன நியாயம் அது?
ம். அதிர்ச்சி ஆறாங்க. அது கிராமத்தோட அமைப்பே வந்து எல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குங்கிறது ஒரு இதுதான். அந்த ஒரு பேஸ் இதுவே அதுல வந்து அடிபட்டு போயிடுறது அந்த இதுல.
ஸோ அதாவது நிஜமாக வந்து கதையை வந்து எப்படி வளர்த்துறது, ஒவ்வொரு எபிசோடு எண்டுலையும் வந்து ஒரு ஆ ஃபேக்டர் கொடுக்கணுன்றதுக்காக அது எபிசோடு ஃபுல்லாக வந்து பயங்கர இதுவாக ஒரு எபிசோடு முழுக்க முழுக்க ஒரு ஃப்ரிட்ஜ் ரிப்பேர். ஃப்ரிட்ஜ் ரிப்பேர்னா எந்த அளவுக்கு டீட்டெயிலிங்காக போகிறாங்கன்னா, ஃப்ரிட்ஜில் கண்டென்சர் போயிருக்குமோ, கம்ப்ரஸர் போயிருக்குமோ, அல்லது கேஸ் ஏற்றணுமோ, அது ஏற்றணுமோ, அரை மணி நேரம் அதை பற்றியே பேசிட்டு திருப்பி நான் இவன் தான் கொலைகாரன், இவனை கொலைகாரன் தான் இருப்பான் அப்படின்னு போலீஸ் வந்து அவன் பிடிப்பாங்க.
அதுவும் நிறைய சீன்ல வந்து சர்வசாதாரணமா இத சொன்னா அகைன் ஸ்பாய்லர் அலர்ட் ஆயிடும். வீட்டுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சுட்டே எல்லா ஜன்ன கதவையும் திறந்து வாச கதவெல்லாம் திறந்தே பேசுறாங்க. அந்த அமைப்பை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த வீடோட அமைப்பை. அடுத்த குடுத்தனத்துலதான் இருக்காங்க சம்பந்தப்பட்டவங்கள, குழந்தைய தொலைச்சவங்களே அடுத்த வீட்டுலதான் இருக்காங்க. ஆனா இவங்க பாதி நேரம் எல்லா கதவையும் திறந்து வச்சிருந்து ஜன்னல் எல்லாம் திறந்து வச்சிருந்து தான் எல்லா பேச்சுவார்த்தையுமே நடத்துறாங்க.
ஆமா, அதுவும் பசுபதியுடைய ஒய்ஃப் வந்து சத்தமா பேசாதீங்க அப்படின்ற அந்த சத்தத்துல வந்து பக்கத்து ஊர் வரைக்கும் கேட்கும், அது பக்கத்து வீடு கேட்கலன்றது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
மருந்துக்கு இவர் தான் பார்மசிஸ்டே மருந்து கொடுத்துருவாங்க. ஆனா ஒரு கம்ப்ரஸர் போனதெல்லாம் அடுத்த 10வது நிமிஷம் மாத்துறாங்க, எப்படின்னே தெரிய மாட்டேங்குது.
ஸோ பேஸ் லாஜிக்கு அந்த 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 பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு இது பண்ணி பார்த்தாலும் கூட டோட்டலா வந்து ஒரு கதையா வந்து ஒரு இது பண்ணல.
ஆக்சுவலி ஒரு 3 குழந்தை செத்து போயிருக்கு, தொலைஞ்சு போயிருக்குங்கிறச்சு நமக்கு வந்து ரொம்ப ஒரு நெருடலா இருக்கணும். ஆனா அந்த அந்த நெருடல் ஃபேக்டர் என்னமோ இதை பார்த்தப்போ வரவே இல்லை. ஈவன் தோ கேஸ்ட் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்து கூட, எல்லாம் அவங்கவுங்க ரோலை கரெக்டா பண்ணி கூட நமக்கு அந்த என்னடா அது இப்படி குழந்தை இப்படி ஆயிடுத்தே இப்படி, ஏன்னா அந்த கடைசியில ரிவீல் ஆகிற கேரக்டர் இப்படிலாம் யாராவது பண்ணுவாங்களான்னு ரொம்ப யோசிக்க வச்சது. அது சுத்தமா நம்ப முடியல.
அதே மாதிரி போலீஸ்காரங்க வந்து யார் மாட்டினாலும் அவங்களுக்கு லாடம் கட்டி ஒரு 4 அடி அடிச்சு நீ தான் கொலை பண்ணு ஒத்துக்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கேஸை மறந்துடுறாங்க.
ம் ம்
ஓகே, இந்த வீணா போன பார்மசிஸ்டும் ஆடாளி போலீஸும் தான் தேடி கண்டுபிடிக்கிறாங்க தவிர ரியல் போலீஸ்ன்றவங்க வந்து ஒண்ணுமே பண்றது இல்லை.
ஒண்ணுமே செய்யாத மாதிரிதான் இருக்காங்க. அது இல்லாம இந்த விதார்த் கேரக்டரை ஏதோ தப்பு செஞ்சா இந்த மாதிரி ஒரு வீட்டு வேலை வாங்குறாங்க. அவனுக்கு ஒரு கஷ்டம் வரப்ப கூட, அவனே ஒரு போலீஸ் தான், அவனுக்கே ஒரு கஷ்டம் வரப்ப கூட அவங்க அதை வந்து என்னப்போ அப்படிங்கிற மாதிரி ஹேண்டில் பண்றாங்க. அதுக்கு கூட அவனுக்கு ஒரு கோபமே வர மாட்டேங்குது. நம்ம சினிமால பாக்குற போலீஸுக்கெல்லாம் சுத்த ஆப்போசிட்டா இருக்கான் அவன்.
டோட்டலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, மறுபடியும் சீரியல் அப்படின்றதுக்கு ஒரு தனி இது இருக்கு, ஒரு இலக்கணம் இருக்கு. எப்படி எது ஒரு சீரியல் ஆகணும், எது ஒரு சினிமா ஆகணுன்றதுக்கு ஒரு இது இருக்கு. இவங்க வந்து ஒரு ஏதோ ஒரு ரொம்ப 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 வீக்கான ஒரு ஸ்டோரி லைனை எடுத்துட்டு அதை ஒரு 7 எபிசோடா பண்ணி, அதான் சொல்றேன், வயசு வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகும். தமிழ் சீரியல்ஸ் வயசு வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகும்.
அது
அந்த அந்த என்னுடைய வழக்கமான கருத்தை இந்த சீரியலும் மாத்தலன்றதான் வருத்தமான விஷயம்.
அது கரெக்ட். அதாவது ஒரு ரொம்ப வீணடிக்கப்பட்டிருக்கு, எல்லா நடிகர்களோட இதுவுமே வீணடிக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும்.
இதுல குற்றம் புரிந்தவன் யாருன்னு கேட்டா வந்து பசுபதி ஒரு குற்றம் புரிந்தவர். அது வந்து
இதுல நடிக்க ஒத்துனதுக்கு
அதுக்கப்புறம் வந்து இந்த கதை எழுதினவர் நிச்சயமா குற்றம் புரிந்தவர். இஷ்டத்துக்கு ஒரு குற்றத்தை புரிஞ்சுதான் இருந்தார். ஒவ்வொரு வாரமும் ஒரு குற்றம் புரிந்தவனை கொண்டு வந்து அவர் ஒரு குற்றம் புரிஞ்சிருந்தாரு. பெரிய குற்றம் புரிஞ்சவங்க 11 நிமிஷமா இதை பத்தி பேசிட்டு இருக்கோம் நம்ம ரெண்டு பேரும் தான். நன்றி, வணக்கம்.
நன்றி.